விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு?
அதாவது நாலாம் இடத்துக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனி வாழவும் முடியாது, வீழவும் முடியாது, இடைப்பட்ட ஒரு தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பார் இல்லையா? தேவையில்லாத விஷயங்களை கொடுத்துட்டு இருப்பார். ஒரு நட்பை வந்து ஒதுக்கவும் முடியாது, அவரோடு சேர்ந்து உண்மையா பழகவும் முடியாது.
வணக்கம். சனி பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்களை ஒவ்வொரு ராசிக்குமே பிரத்யேகமாக எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவான முறையில் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ராசிக்கு எப்படி இருக்கு, நம்மளை சுற்றி உள்ளவங்களோட ராசிக்கு எப்படி இருக்கு, குடும்பத்தில் ஒவ்வொருத்தரோட ராசிக்கும் எப்படி இருக்குன்ற பலவிதமான கேள்விகள் இருக்கும். அதற்கான பதில்கள்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சி மூலியமாகவும் ஒரு தொகுப்பாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வரீங்க. அதற்கான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Doctor K Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வரோம். அடுத்தபடியா விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு?
கால புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக அஷ்டம ராசியாக அற்புதமாக அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரி அமைய போகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த அதாவது எட்டாவது ராசியை விளங்கக்கூடிய விருச்சிக ராசியாக உங்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்துல, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே நான்காம் இடம் அப்படிங்கிறது மாதுர் ஸ்தானம், வண்டி வாகன ஸ்தானம், சுகஸ்தானம், மருத்துவ ஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில இந்த மாதிரி மருத்துவ ஸ்தானத்துல சுகஸ்தானத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால உடல் ரீதியான வகையில தேவையில்லாத அதாவது சுக குறைவு, உடல்நல குறைவு ஏற்படும். தேவையில்லாம மாத்திரை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முறை உடம்புக்கு சௌகரியம் இல்லை, ஒரு மருத்துவரை பார்த்தோம், ஒரு ஒரு நாள் வந்து அந்த மருத்துவம் எடுத்தோம் சரியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வருஷம் முழுவதும் மருத்துவம் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த உலகத்துல வந்து கஷ்டம் வரும்பொழுது காசோட அருமை தெரியும். அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் வரும்பொழுது நட்போட ஒரு துரோகம் தெரியும். அதே மாதிரி பெற்றவங்க வந்து நல்லா வாழல அப்படிங்கும்போது அனுசரணை இல்லாத பேச்சு பேசும்பொழுது இந்த உலகத்துல காசு பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி இந்த உலக வாழ்க்கையில எல்லோருக்குமே கிடைக்குது. அந்த வகையில உடல் ரீதியான வகையில வந்து உங்களுடைய உடலை வந்து புரிய வைக்கக்கூடியது. நம்ம எவ்வளவுதான் திறமை அல்லது அதிகாரமாக வந்துட்டு இருந்தால் கூட ஒரு நாலு நாள் உடம்பு சௌகரியமெல்லாம் வந்துட்டு வைங்களே, அப்பதான் தன்னுடைய உடம்பை பற்றி புரிய ஆரம்பிக்கும். உடம்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், உடம்புக்காக நம்ம வந்து சுத்தபத்தமாக இருந்துட்டு இருக்கணும், உடல் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து அக்கறை எடுத்துகிட்டு இருக்கணும், இந்த மாதிரி உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடு ஏற்படும். அந்த ஈடுபாடு ஏற்படுவதற்காகவே உங்களுடைய உடல் நிலையில வந்து சுக குறைவு நிச்சயமா ஏற்படும். இந்த சுகஸ்தானத்துல சனி பகவான் அடியெடுத்து வைக்கிறதுனால ஒண்ணு. அதே மாதிரி தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மருத்துவ செலவு அதிகமாக கொடுக்கறது, தாய் தந்தையரை பிரிந்து இருக்கக்கூடியது, தாயார் வழி உறவுகளில் வந்து தேவையில்லாத மறைமுகமான மனச்சங்கடங்களை ஏற்படுத்துவது, தகப்பனார் வழி உறவுகளில் வந்து வாக்குவாதங்களை ஏற்படுத்துவது, தேவையில்லாத வழக்குகளை ஏற்படுத்துவது, வீண் வம்பு.
என்னைக்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். அந்த பிரச்சனைக்கு வந்து அன்னைக்கே பேசி முடிச்சு பஞ்சாயத்து பேசி பெரியவங்க முன்னாடி பேசி சமாதானம் ஏற்பட்டு அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருப்போம். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி முற்றுப்புள்ளி வச்ச அந்த பிரச்சனையை வந்து இப்போ ஆரம்பிப்பாங்க. யாரு அடுத்தவங்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம எதிர்த்து பேசலாம். தன்னுடைய சொந்தத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வயது மூத்த சித்தப்பா பெரியப்பன் மாமே மச்சான்னு இவங்க ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு எதிர்த்தும் பேச முடியாது, சங்கடமாக வந்துட்டு இருக்கோம். மீறி பேசினாலும் உங்களுக்கு வந்து பேர் கெட்டு போயிருக்கிற ஒரு இக்கட்டான ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த சனி பகவான். அதே மாதிரி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வாகனத்தில் அதிகமாக செலவு வர்றது. எவ்வளவுதான் நீங்கள் வாகனத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணி நல்லது பண்ணாலும் வார வாரம் மறுபடியும் தொடர்ந்து செலவு பண்ணுறது, வாகன களவு, அதாவது வாகனம் வந்து திருட்டு போகிறது, கையில் வச்சுக்கிற கைபேசி கூட எங்காவது மறந்து வச்சுட்டு வந்துடுறது, அல்லது கையில் வந்து நம்ம கவனமாக நான் கைபேசி வச்சிருப்பேன், நம்ம வந்து மிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட அது கை தவறி கீழே விழுகிறது. இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை கொடுக்கறது. யாருக்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஒரு நம்பரை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த நம்பரை தெரியாமல் அவசர கதியை எடுத்து பேசிடுறது, அதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனை வர்றது. இந்த மாதிரி இந்த சங்கடங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு இருப்பாரு. உடல் ரீதியான தொந்தரவுகளை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு இருப்பாரு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி, அதாவது நாலாம் இடத்துக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனி வாழவும் முடியாது வீழவும் முடியாது, இடைப்பட்ட ஒரு தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பார் இல்லையா, தேவையில்லாத விஷயங்களை கொடுத்துட்டு இருப்பாரு. ஒரு நட்பை வந்து ஒதுக்கவும் முடியாது, அவரோட சேர்ந்து உண்மையா பழகவும் முடியாது. அந்த மாதிரி குடும்பத்திலேயே அப்படித்தான். குடும்பத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தால் நம்ம விலகி வந்துடலாம். சின்ன சின்ன பிரச்சனையா இருக்கும்போது நம்ம சேர்ந்தும் வாழ முடியாது, பிரிஞ்சும் வர முடியாம வாக்குவாதங்கள் இருந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட தேவையில்லாத அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் நட்பா பழகிட்டு இருக்கிறோம். எங்களுக்குள்ள எல்லளவு கூட சண்டையே வந்ததில்லை, ஒரு நாள் கூட அவர் கோவப்பட்டதே இல்லை, அவர் மாதிரி மனுஷனை பார்க்கவே முடியாதுன்னு பேசக்கூடியவங்க இந்த அதாவது இந்த அர்த்தாஷ்டம சனியில் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அதே நபர் தான், அதாவது அவ்வளவு வந்து அழகாக பெருமையாக அமைதியா இருக்கிற அதே நபர் வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷம் நட்பா இருந்தவங்க, ஒத்துமையா இருந்தவங்க, சண்டையே போடாம சத்தமே இல்லாம நன்மையா இருந்தவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாங்கல்யம் அப்படின்னு கழுத்துல ஏறினதுக்கு அப்புறம் மறு மாசமே பிரச்சனை வர்றது, பிரிவு வர்றது, இந்த மாதிரி ஒரு சோகங்களையும் சோகமான சூழல்களையும் இந்த சனி பகவான் கொடுப்பாரு, சனி பெயர்ச்சி கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயமா வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கும் சனி பகவானுக்கும் எதிர்மறையான, அதாவது ரெண்டு பேர்த்துக்குமே நட்பு இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் சோதனை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கும், வேதனை அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அதையெல்லாம் சாதனை ஆக்குவதற்கு உங்களுக்கு போதனையே வேண்டாம், நீங்க பொறுமையா இருந்தாலே போதும். அடுத்தவங்க சொல்லக்கூடிய போதனை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேதனையாக தான் இருந்துட்டு இருக்கும். எந்த ஒரு போதனையும் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே வந்து அமைதி அல்லது பொறுமையை, இப்போ வாய் பேசி ஒரு சில விஷயங்களுக்கு ஒன்று வாக்குவாதம் பண்றது, வாய் பேசுறது, வாக்குவாதம் பண்ணி வாய் பேசி ஒரு விஷயத்தை சொன்னீங்க அப்படின்னா அதை புரிய வைக்கலாம். ஆனால் நீங்கள் வாய் பேசி வாக்குவாதம் பண்ணி ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களுக்கு எந்த ஒரு பதிலுமே பேசாம மௌனமா இருந்து பாருங்களேன், அது மிகப்பெரிய ஒரு பதிலாக இருந்துட்டு இருக்கும், ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருந்துட்டு இருக்கும்.
சில நேரங்களில் வந்து வாய் பேசுவதை விட மௌனமாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துட்டு இருக்குது, மிகப்பெரிய சாதனை கொடுக்குது. அந்த மாதிரி மௌனம் அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய சனியாகவும் இந்த நான்காம் இடத்து சனி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். சொத்து பத்து வாங்கக்கூடிய விஷயத்தில் அல்லது விற்க வேண்டிய விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இத்தனை வருஷம் பழகி இருக்கிறோம், இவர் வந்து நம்ம பேச வேண்டியதில்லை, பத்திரம் எழுத வேண்டியதில்லை, அக்ரிமெண்ட் போட வேண்டியதில்லை, வாய் பேச்சே போதும், நம்பிக்கையானவர், நல்லவர், நல்லபடியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி முன்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா முன்பணம் கொடுத்ததோடு சரி, அதில் வந்து தேவையில்லாத கலகம் ஏற்படுவது. நட்பு சம்மந்தப்பட்ட வகையில், உறவு சம்மந்தப்பட்ட வகையில் கடன் அப்படின்னு உதவி கேட்டு வந்து அந்த கடனை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழல் இந்த நான்காம் இடத்து சனி நிச்சயமா செய்யும். அந்த மாதிரி கொடுத்த கடன் திருப்பி வாராமல் இருந்தாலும் கூட பரவாயில்ல அப்படின்னு உங்களுடைய மனசை வந்து சமாதானப்படுத்தினீங்க அப்படின்னா கடன் தொகை போனாலும் பரவாயில்ல, தேவையில்லாத கலகம், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத வழக்குகள் வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. அதனால அடுத்தவர்களுக்கு வந்து கொடுத்து உதவக்கூடிய அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறது நல்லது. அதே மாதிரி வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒதுங்கி நிற்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுல முன்னாடி போய் மூக்க நுழைக்காம இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சிங்க அப்படின்னா நான்காம் இடத்து சனி, அதாவது விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருந்தால் கூட ஆட்சி பெற்ற சனியா இருக்கிறதுனால இந்த மாதிரியான தொந்தரவுகள், இந்த மாதிரியான ஒரு ஒரு சுப பலன்கள் இல்லாத கெடு பலன்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இது அத்தனையும் மீறி ஒரு சுப பலன்களை சந்திக்கக்கூடிய, நல்ல பலன்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். என்னதான் ராசி அதிபதிக்கு சனி பகவான் வந்து எதிர்கிரகமாக எதிர்ப்பு கிரகமாக இருந்தால் கூட அந்த சனி பகவான் ஆட்சி அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால ஓரளவு அதிகாரத்தை, எவ்வளவு சிக்கல் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த சிக்கல், பிரச்சனை, வேதனை, இதையெல்லாம் அந்த சோதனை இதையெல்லாம் வந்து ஜெயிச்சு சாதனை பண்ணக்கூடிய ஒரு சாத்தியமான அமைப்புகளையும் இந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உறுதி.
விருச்சிக ராசிகளுக்கான பரிகாரம் என்ன சார்?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை நாளில் பல வர்ணங்கள் கலந்த ஒரு வஸ்திரம் தானம் செய்கிறது நல்லது. பல வர்ணம் அப்படின்னா இப்போ வேஷ்டின்னு எடுத்துட்டீங்களே, முழுமையாக வெள்ளை வேஷ்டி அல்லது வெள்ளை சட்டை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பல வர்ணங்கள் சேர்ந்தது. இப்போ லுங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கலர் வேஷ்டி கட்டுவாங்க. அதாவது கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தோட்ட வேலை செய்கிறவங்க, காடு வேலை செய்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த லுங்கின்னு சொல்லக்கூடிய கலர் வேஷ்டி கட்டுவாங்க. இப்போ நிறைய பேர் அங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா பர்முடாஸ் அப்படிங்கிற பேரில் அதாவது மாறி போயிருக்காங்க. இருந்தாலும் இந்த லுங்கி சம்மந்தப்பட்ட பல கலர் சேர்ந்த பல வர்ணங்கள் சேர்ந்த சட்டை துணியோ லுங்கி இந்த மாதிரி விஷயங்களை வந்து சனிக்கிழமை நாளில் தானம் பண்ணுறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். ஏழை எளியவருக்கு தானம் பண்ணுறது நல்லது. இதில் முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தானம் பண்ணாமல் முன்பின் தெரியாதவங்களுக்கு தானம் பண்ணுறது நல்லது.
ஓகே சார், விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்றதை துல்லியமான முறையில் சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். ஸோ நேர்களே, சனி பெயர்ச்சிக்கான ராசி பலன்களை பிரத்யேகமாக கேட்டு தெரிஞ்சுட்டு வரோம். தொடர்ச்சியாக பாருங்க. இனி வரும் பதிவுகளுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.